அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த முறுக்கு, அதிரசம், ஓட்டவடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார். ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியாக. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு 50 ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும், வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும், காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் 10 மணிக்கு 11 மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவர்னே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லா இருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு, போய் புது படம் பார்த்துட்டு 4 பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா எப்பொழுதும் ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க. ஆனாலும் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு சுயநலம் கண்டிப்பாக இருக்கும். அது சுயநலம் சொல்கிறதா இல்லை தன்னலம் சொல்றதா, சுயநலம்னா உடனே பார்க்கக்கூடாது ரிஷபராசி, ஏன்னா அப்படிலாம் இல்லையே அப்படின்வாங்க. ஸோ என்னன்னாக்கா உங்கள் மனசில் நீங்கள் நினைத்த விஷயத்தை சாதிக்கிறதுக்காக எல்லாரையும் ஒரு அழுத்தம் கொடுப்பீங்க. இதை தான் நம்ம சொல்கிறோம். இது சுயநலமா தன்னலமா என்பதை நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. எப்பொழுதும் ஒரு சிறிய ஒரு ஆடம்பர விஷயங்களில் வந்து ஒரு நாட்டம் போயிட்டே இருக்கும். ஒரு நம்ம போட்டோன்னா கூட ஒரு பிராண்டட் சட்டை போடணும், அடித்த சென்ட் அடித்தா கூட நல்ல ஒரு கம்பெனி சென்ட் அடிக்கணும், இப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் எப்போதும் ரிஷபராசிக்காரங்கிட்ட இருக்கும். ஏன்னா அதை பார்த்தீங்கன்னா அதில் சந்திரன் உச்சமாகிறது இல்லையா, ஸோ அழகுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் பார்த்தா ஒரு நிலையற்ற தன்மையில் தான் இருக்கும். ஒரு வாட்டி இவங்க சொன்ன விஷயத்தையும் இவங்களே மாற்றி சொல்லுவாங்க. இங்கே ஒரு இடத்துல ஒன்று சொல்லுவாங்க, இன்னொரு இடத்துல வேற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான தன்மைகள் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் இது இருக்குது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எப்படியாவது கடன்காரன் ஆயிடுவாங்க. இவங்களை சுற்றி ஒரு கடன் கண்டிப்பாக இருக்கணும், இல்லைன்னா கூட வச்சுக்குங்க, இல்லைன்னா நோயாளி ஆகிடுறாங்க. ஸோ அதனால் திருமணத்துக்கு பிறகு ரிஷபராசிக்கு பெரும்பாலும் கடன்காரன் ஆயிருப்பாங்க. நீங்கள் ரிஷபராசிக்காரனா செக் பண்ணி பாருங்க, இருக்கும். ஸோ இந்த காலகட்டம் இந்த ஐப்பசி மாதம் ரிஷபராசிக்காரர்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போறோம். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பு, மன மகிழ்ச்சி, எதிர்பார்த்த விஷயம்லாம் அப்படியே ஜாக்பாட் மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு வச்சுக்கலேன், நிறைய பேருக்கு இந்த வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் தேடி இருக்கவங்களுக்கு எல்லாமே வெளியூர் வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும், இந்த காலகட்டத்தில் உருவாகும். மனம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீட்டின் மூலியமாக இல்லை வாகனத்தை விற்று சில பேர் என்ன பண்ணுவாங்க, பைக்கை விற்று காசு வாங்கியிருப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு லேண்டை சேல் பண்ணியிருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் லேண்டு இல்லை பைக்கை விற்று ஏதோ ஒரு விஷயங்களை கொடுத்து ஒரு வருமானம் என்பது இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் விஷயம் திடீர் பிரச்சனைகள் என்னென்னாக்கா திடீர்னு பார்த்தீங்கன்னா உடம்புல அங்கங்கே இந்த சூட்டு கொப்பளம் மாதிரி எல்லாம் வரும். மேலும் என்னென்னாக்கா அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது நீங்கள். ஸோ அப்போ என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காங்க, உச்சத்தில் இருக்கார். அவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதியாகவும் இருக்கிறார். மன மகிழ்ச்சியை ஒரு சைடு கொடுத்தாலும் இன்னொரு சைடில் என்ன பண்ணிடுவார், பிரச்சனைகளும் சேர்த்து கொடுக்குறாரா இருக்கார். அதனால் என்ன பண்ணணும், ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ரிஷபராசிக்காரர்கள் அந்த கையில் போடக்கூடிய தங்க நகைகளை ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். இல்லை ஏன்னா எங்கேயாவது உடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லை தொலைவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, இல்லை வேணா ஆட்டோ கூட போட்டுருவோம், சரிங்களா? ஸோ குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன சொல்கிறோன்னா தங்க நகைகளை கவனமாக வைத்திருங்கள். இதுதான் உங்களுக்கான இந்த மாத பலனை.
ஸோ என்கிட்ட தங்க நகையே இல்லைங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னு இருக்கும், ஏதோ ஒரு நகை இருக்கும் இல்லையா? ஸோ அதை கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த மஞ்சள் கயிறை கையில் கட்டுவாங்க. மஞ்சள் கயிறையும் கயிறை கட்டக்கூடாது இந்த காலகட்டத்தில். ஏன்னா குரு அதிசர 8ஆம் அதிபதி 3ல் வந்து நிற்கும் போது தேவையற்ற வம்பு வழக்குகளை நீங்களே வழியே சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு பதில் சிவப்பு கயிறு கட்டிக்கலாம் நீங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் மஞ்சள் கயிறு கட்டுறோம். கட்டினாலும் ஒரு நாள் 2-3 நாள் கழித்து அவுத்துருங்க. அதை நீண்ட நாட்களுக்கு பயன்படுத்த கூடாது, சரிங்களா? ஸோ அதனால் ரிஷபராசிக்காரங்க எப்பொழுதுமே மஞ்சள் கயிறை கையில் கட்டக்கூடாது. நீங்கள் கவனமாக இருங்க, சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கான ஒரு விஷயங்கள். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மன மகிழ்ச்சி ஒரு குறையாக இருக்காது. நிறைய பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக சுற்றுறது, ஜாலியாக அவுட்டிங் போகிறது, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்கும். நிறைய பேர் என்னக்கா மன மகிழ்ச்சியாக நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஆன்மீக சுற்றுலா போகிறது, இல்லை புதிய ஆன்மீக நண்பர்கள்லாம் உருவாகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு, ஸோ புதிய ஆன்மீக நட்பு வட்டங்கள் உருவாகும். இல்லை புதிய ஆன்மீக பயணங்கள் எல்லாமே, சிறிய ஒரு ஆன்மீக பயணம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குது. ஏன்னா சில பேர் திடீர்னு பார்த்தீங்கன்னா பண்டு போட்டு ஏதாவது ஒரு தங்க நகை வாங்குவாங்க. தங்க என்ன சொல்லுவாங்க, கோல்டு காயின் இதெல்லாம் பண்டு போட்டு வாங்குவாங்க. ஸோ அதெல்லாமே கவனமாக வச்சுருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல காமிக்கிறேன் பேர் எங்கேயாவது ஒன்று வச்சு மறைச்சி வச்சு மறந்துடுவாங்க. அப்புறம் அதை உட்காந்து தேடிக்கிட்டு இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதத்தில் ரொம்ப இருக்குது. இந்த மாதத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு சிறிய கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குமான கண்டிப்பாக இருக்குது. இவங்களே போயிட்டு ஏதோ ஒரு கடனை வாங்குவாங்க. அதுவும் குறிப்பாக என்னென்னாக்கா, ஏன்னா ரிஷபராசி ஆடம்பர பொருட்களின் நாட்டம் இருக்கிறதுனால இந்த கால தீபாவளி ஏதோ ஆஃபர் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொருளை கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் வாங்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அது என்னன்னாக்கா நிறைய பேர் ரிஷபராசிக்காரர் வசதி படைத்தவங்க எல்லாமே காரு, பைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக வாங்குவாங்க. ஸோ இது வாங்குவதற்கு புதிய புதிய பைக் வாங்குறது, புதிய கார் வாங்குவது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதனால் என்ஜாய் பண்ணுங்க. வாங்கி புதிய பொருட்களை வாங்கி குடும்பத்தில் மன மகிழ்ச்சிக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம். அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தாயோட உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறையை செலுத்தணும். ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக இந்த காலகட்டத்தில் நேரங்களை செலவிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா என்னென்னாக்கா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பல்லில் பார்த்தீங்கன்னா அந்த பல் கூசம்னு சொல்லுவாங்கள்ல, பல்லில் இந்த நரம்பு பிரச்சனை இந்த மாதிரி எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மனம் என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப பணத்தின் மீது ஒரு நாட்டத்தில் அப்படியே சுற்றுறதுனால மனம் வந்து ஒரு சிறிய ஒரு இறுக்கத்திலே இருக்கும். மன இறுக்கம் என்பது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் வாழ்க்கை துணையோட சப்போர்ட் இருக்கும். வாழ்க்கை துணை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேசினாங்க மூஞ்சி திருப்பிட்டுலாம் போயிருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த அந்த சப்போர்ட் என்பது நிறைய கிடைக்கும்.
குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய பேர் என்னென்னாக்கா ஒரு பயணங்கள் எல்லாமே இருக்கும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து ஒரு வெளியூர் போகக்கூடிய ஒரு பயணம், இல்லை ஆன்மீக பயணங்கள் எங்கேயாவது நிறைய பேர் பூர்வீகத்துக்கு போயிட்டு வருவாங்க. சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே ரிஷபராசிக்காரருக்கு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ பணம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களோட தேவையை நிறைவேற்றும். அப்போ பண தேவைகள் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறிடும் சொல்ல முடியும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிறிய உடல்நிலை குறைபாட்டால் ஒரு 3 நாள் லீவ் போடுவாங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்தால் ஒரு 2-3 நாள் லீவ் போடுவாங்க. ஏன்னா இந்த வைரஸ் காய்ச்சல் இப்போ நிறைய வர்றதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு சிறிய உபாதைகள் என்பது ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா இவங்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இந்த பூத்தொட்டி விடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா பூத்தொட்டி இங்கே விடும் போது அதில் ஏதாவது ஒரு தீக்காயம் படுவதற்கு சாத்தியக்கூறு கொஞ்சம் இருக்கா மாதிரி வருது. ஸோ அதனால் ஏன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை தான் நம்ம சொல்கிறோம். பூத்தொட்டி இந்த மாதிரி எல்லாம் வெடிப்பொருட்கள் வெடிக்கும் போதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு குறிப்பாக இந்த பூத்தொட்டி, இந்த மத்தாப்பு சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒரு சிறிய தீக்காயங்கள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் சின்ன பசங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, பெரியவங்களும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் நிறைய மன மகிழ்ச்சிக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வாசலில் ஏதாவது ஒரு அப்பப்போ அடிக்கடி பல்பு ஃபீஸ் போயிட்டு இருக்கும். இல்லை வாசலில் மாட்டின ஒரு பொருள் ஏதாவது டம்முன்னு உளுந்து உடையும். ஏற்கனவே உடஞ்சிருக்கும், உடஞ்சிருந்தால் பிரச்சனை இல்லை, உடஞ்சா உடையும். உடஞ்சா ஒரு தோஷ நிவர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்லிச்சு, அதுவே ஒரு தோஷ நிவர்த்தியாக எடுத்து தூக்கி போட்டு உடஞ்சதை ஒட்டிலாம் வைக்காதீங்க, சரிங்களா? உடஞ்ச பொருட்களை தூக்கி அப்புறப்படுத்திடுங்க, புதிய பொருள் ஒன்று வாங்கி வைங்க, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ உடஞ்சா ஏதோ தோஷ நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலத்தில் வாசலில் ஏதாவது கண்ணாடி பொருள் வாங்கி வச்சுப்பாங்க, கண்ணாடி வாங்கி வைக்கிறது, கண்ணாடி மாத்திரை இல்லை ஒரு ஏதாவது ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்பாங்க, அது கீழே விழுந்து கண்ணாடி உடையும். இந்த மாதிரியான விஷயங்கள் ரிஷபராசிக்கார வீட்டில் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ஹாலில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள், லக்ஸரி பொருள் கடன் வாங்கி வாங்குவீங்க. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே இருக்குது. எல்லாமே சுப நிகழ்வாகவே இருக்குது. கடன் வாங்குறது சுப நிகழ்வான்னு கேட்காதீங்க. கடன் வாங்கி ஒரு நல்ல பொருள் வாங்குறதால அது சுப நிகழ்வு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் வாங்கக்கூடிய விஷயத்தை எவ்வளோ வாங்குறதுன்றது அவங்க உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் மிகுந்த கவனத்துடன் செயல்படுங்க. குறிப்பாக பூத்தொட்டி விடும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா தீபாவளி இந்த மாதம் வர்றதுனால இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஸோ இந்த தீபாவளி உங்கள் வாழ்வில் இன்பம் மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய ஒரு தீபாவளி திருநாளாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. தீபாவளியை கொண்டாடுங்க, நல்லா இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.